இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
விவாகரத்து கோரிய வழக்கு தொடர்பாக சென்னை குடும்ப நல நீதிமன்றத்தில் நடிகர் தனுஷ் மற்றும் ஐஸ்வர்யா ஆகியோர் ஆஜராகி இருக்கிறார்கள். கடந்த 3 முறை விசாரணைக்காக ஆஜராகாத நிலையில் இன்றைய தினம் தனுஷ் மற்றும் ஐஸ்வர்யா நேரில் ஆஜராகி இருக்கிறார்கள். கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் செய்தியாளர் செந்தில்குட்டி. செந்தில்குட்டி, இந்த வழக்கு தொடர்பாக தற்பொழுது என்னென்ன நிலவரங்கள் நிலவிக் கொண்டிருக்கின்றன?
நடிகர் ரஜினிகாந்தின் மூத்த மகள் ஐஸ்வர்யாவுக்கும் இயக்குனர் கஸ்தூரி ராஜா இளைய மகன் நடிகர் தனுஷுக்கும் இரு வீட்டார் சம்மதத்துடன் கடந்த 2004ஆம் ஆண்டு நவம்பர் 18ஆம் தேதி சென்னையில் திருமணம் நடந்தது. 2022ஆம் ஆண்டு இருவரும் ட்விட்டரில் தாங்கள் பிரிவதாக ஒரு பதிவை வெளியிட்டார்கள். தனுஷ் மற்றும் ஐஸ்வர்யா இடையே உள்ள பிரச்சனையை தீர்க்க அவருடைய குடும்பத்தினர் மற்றும் நண்பர்கள் தொடர்ந்து முயற்சி செய்து வந்தார்கள். ஆனால் இருவரும் விவாகரத்து பெறுவதில் உறுதியாக இருந்தனர். இந்த நிலையில் இருவரும் தங்களுடைய திருமண வாழ்க்கையை முடித்துக் கொள்ளும் வகையில் பரஸ்பரம் விவாகரத்து கோரி சென்னை குடும்ப நல நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார்கள். அதுல 2004ஆம் ஆண்டு நடைபெற்ற தங்களின் திருமணத்தை செல்லாது அறிவிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருந்தார்கள். இந்த மனு முதன்மை குடும்ப நல நீதிமன்ற நீதிபதி சுபாதேவி முன்பு விசாரணையில் இருந்து வந்தது. இந்த வழக்குல நடிகர் தனுஷ் மற்றும் ஐஸ்வர்யா, அவருடைய மனைவியாக இருந்த ஐஸ்வர்யா ஆகியோர் ஆஜராக தொடர்ந்து நீதிபதி உத்தரவிட்டு வந்தார். 3 முறை இந்த வழக்குல அவர்கள் ஆஜராகவில்லை. இதையடுத்து இன்று வழக்கு விசாரணை ஒத்திவைக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இன்று மீண்டும் இந்த வழக்கு விசாரணைக்காக பட்டியலிடப்பட்டிருந்தது. இந்த வழக்கு இன்று விசாரணைக்கு வந்தபோது ஐஸ்வர்யா மட்டும் 10:45 மணி அளவில் நீதிமன்றத்திற்கு வந்து வருகை தந்தார். தனுஷ் 12 மணி அளவில் வருகை தந்தார்கள். இதையடுத்து அவர்கள் இருவரையும் தனித்தனியாக வழக்கறிஞர்கள் மட்டும் இருந்து பேசிக்கொண்டு இந்த வழக்கில் என்ன முடிவெடுக்க விரும்புகிறீர்கள் என்று நீதிபதி ஒரு உத்தரவை பிறப்பித்திருந்தார். இதையடுத்து அவர்கள் இருவரும் அவருடைய வழக்கறிஞர்களோடு அழைத்து செல்லப்பட்டு தனி அறையில் இருவரும் பேசிக்கொள்ள ஒரு உத்தரவு விடப்பட்டிருந்தது. அதன் பின்பாக நீதிமன்றம் சிறிது நேரத்திற்கு பிறகு மீண்டும் அந்த வழக்கு விசாரணையை தொடங்கியது. அப்போது இருவரும் இணைந்து வாழ்வதில் விருப்பமில்லை, பிரிவதில் உறுதியாக இருப்பதாக இருதரப்புமே தெரிவித்தார்கள். இதை ஏற்றுக்கொண்ட நீதிபதி இந்த வழக்கில் நவம்பர் 27ஆம் தேதி தீர்ப்பு வழங்குவதாக தெரிவித்து இந்த வழக்கினை அன்றைய தினத்துக்கு தள்ளி வைத்திருக்கிறார். இன்றைய தினம் அவர்கள் இருவரும் ஆஜராகாமல் இருந்திருந்தால் இந்த மனு தள்ளுபடியாயிருக்கும். மீண்டும் அந்த விவாகரத்து கோரிய மனு முதலில் இருந்து வரக்கூடிய சூழல் ஏற்பட்டிருக்கும். அதன் காரணமாகவே இன்று அவர்கள் ஆஜராகி இருந்தார்கள். இந்த நிலையில் தான் இந்த தீர்ப்பானது 27ஆம் தேதிக்கு தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இருவருமே சேர்ந்து வாழ்வதில் விருப்பமில்லை, தனித்தனியாக தாங்கள் பிரிந்து வாழ்வதே விரும்புகிறோம் என்பதை தான் இருதரப்பு வழக்கறிஞருமே நீதிமன்றத்தில் தெரிவித்திருக்கிறார்கள்.
விவரங்களுக்கு நன்றி செந்தில்குட்டி.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.